ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். Seyon Thiruppughazh Sabai அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் சிந்திக்க இருக்கிற திருப்புகழ் திருத்தணிகை. அந்த ஸ்தலத்திலிருந்து இப்பொழுது நாம் அந்த பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். தன்ன தன்ன தான தன்ன தன்ன தான தன்ன தன்ன தான தன்னதான இருமல் உரோகம் முயலகன்வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுக்கள மாலை இவையோடே பெருவயிர் ஈழை எரிகுல சூளை பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத வடிவுணத்தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊதி தருத்திருமாதின் மணவாளா சலமிடை பூவில் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள், இந்த திருப்புகழை பாடி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்லி சாமியுடைய இந்த அருள் சமாதி நிலையத்திலிருந்து உங்கள் அனைவருக்காகவும் Seyon Thiruppughazh Sabai இறைஞ்சி வேண்டுகிறது. எல்லா நலங்களும் பெற்று பல்லாண்டு வாழ்க. ஓம் குமரகுருதாச குருப்பியோனோட திருச்சிற்றம்பலம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே நாளை சந்திப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கம்.